எங்க இந்த ஹோட்டல் எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்களேன். எம்மாடி ஏக்கா, இந்த ஹோட்டல் செம்மையா இருக்குல்ல. வெளியில பாருங்களேன், எவ்வளோ லைட் வெளிச்சம்லாம் போட்டு சூப்பரா இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி வந்ததே இல்லை. இதுக்கு முன்னாடி போயிருக்கோம், ஆனா இவ்வளோ பெரிய ஹோட்டல் எல்லாம் தங்கினதே இல்லைல்ல.
ஆமா முப்பாத்தா, சூப்பரா இருக்கு பார்க்கவே. ஏதோ அந்த ராஜா காலத்து அரண்மனை எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு. ஆனா விலை தான் எவ்வளோ இருக்குமோ தெரியல.
அட, விலைய பத்திலாம் கவலைப்படாதீங்கம்மா. இத்தனை வருஷம் நம்ம சேர்த்து வச்சதெல்லாம் கொஞ்சமாச்சும் செலவு பண்ணோம்ல. இத்தனை வருஷம் வயித்தை கட்டி வாயை கட்டி கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கோம். அதை வச்சு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி சுற்றுலாவை என்ஜாய் பண்ணிட்டு போறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆமா அண்ணே, அதுவும் இல்லாம நம்ம இத்தனை பேர் சேர்ந்து புக் பண்றோம்ல ஊர்க்காரங்க மொத்தமா, அதனால இந்த ஹோட்டல்ல டிஸ்கவுண்ட் பண்ணி தர்றதா சொல்லியிருக்காங்க. அதனால தான் ராக்கி தம்பி நம்ம எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்தது.
சித்தி, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஹோட்டல்லாம் இல்லை, ஜஸ்ட் நார்மல் ஹோட்டல் தான். வெளியில பார்க்க உங்களுக்கு ஏர்லி மார்னிங் டைம்ல இந்த மாதிரி தெரியுது. அதுவும் இல்லாம இவர் இருக்கார்ல என்னோட ஹஸ்பண்ட், இவர் பிசினஸ் மீட்டிங்காக போற ஹோட்டல் எல்லாமே 7 ஸ்டார் ஹோட்டல்ஸ். அதெல்லாம் இதை விட இன்னும் லக்ஸரியா இருக்கும்.
ம் இவ வேற நல்லா அளந்து விடுறா. நம்ம இதுக்கு முன்னாடி எந்த ஹோட்டலை கண்டோம்? பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இதுக்கு காசு தான் எப்படி கட்ட போறேன்னு தெரியல. ஏற்கனவே 1008 கடன் இருக்கு. இதுக்கும் கடன் வாங்கி தான் கட்டணும் போலயே. ஏதோ கேஷ் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்திட்டோம். ஆனா டூர் முடிஞ்சு போறப்போ இந்த செலவெல்லாம் நம்ம தானே பார்க்கணும். டூருக்கு எப்படியோ வந்துட்டோம், இந்த காசும் போய் கொடுக்கணும். ஊருக்கு போலான்னு சொன்னா இவ கேட்க மாட்றா. என்ன பண்ண போறனோ?
யோ மொட்டை மண்டையரே, என்ன குனிஞ்சு யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை டார்லிங், இங்க இந்த ஹோட்டலே இவ்வளோ பெருசா இருக்கே, சாப்பாடெல்லாம் எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியலையே, என்ன பண்ணி சமாளிக்கிறது செலவுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு நான் என்ன கேட்கறேனோ எல்லாமே வாங்கி தரணும். அவங்க முன்னாடியே நான் அசிங்கப்படுத்தக்கூடாது. நீங்க என்னென்ன பண்ணிட்டு போங்க, எவ்வளோ நான் கடன் வாங்குங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. புரியுதா?
ஐயோ டார்லிங், நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன்னே சொல்லவே இல்லையே. கண்டிப்பா உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கி தரேன். ஆனா தயவு செஞ்சு மூஞ்சி அப்படி வைக்காதம்மா, யாராவது பார்த்தா என்ன நினைக்க போறாங்க.
சரி சரி
சரி முப்பாத்தா, உள்ள போவோமா?
ஆ வாங்கக்கா போவோம். லலி போலாம் வாமா, மாப்பிள்ள வாங்க போலாம். ஆ வரோம்.
ஆ போலாம் அத்தை.
வாவ், செம்மையா இருக்கு இந்த ரெஸ்டாரண்ட். இங்க தான் நம்ம தங்க போறோம். Jolly jolly jolly.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குல்ல. ராணி அக்கா, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? ஆமாம் ஷாலு, சூப்பராக இருக்கு.
ஆனா இங்க ஸ்விமிங் பூல் இருக்குமான்னு தெரியலையே. நான் அதெல்லாம் நெட்ல போட்டு ரிசர்ச் பண்ணிட்டேன். இந்த ஸ்விமிங் பூல் வந்து எங்க இருக்குன்னா டாப்ல இருக்கு, மேல இருக்க ஃப்ளோர்ல. வாவ், ஜாலியா போய் ரிலாக்ஸ் பண்ணலாம்.
ஹே, நம்ம ஏற்காடு வந்ததே வெளியில சுற்றி பார்க்கறதுக்கு தான். ரெஸ்டாரண்ட்லேயே நம்ம இருக்கக்கூடாது, ஓகேவா?
நம்ம வெளிய போக தான் போறோம். ஆனா இந்த ரெஸ்டாரண்ட்ல தங்குற வரைக்கும் இங்க இருக்க எதையுமே மிஸ் பண்ண கூடாது. ஜாலியா என்ஜாய் பண்றோம்.
ம், சரி சரி.
ஆமா ராணி அக்கா, நீங்க இதுதானே ஃபர்ஸ்ட் டைம் பெரியப்பா பெரியம்மா இல்லாம வெளியே வர்றது தனியா, அதுவும் எங்க கூட?
ஆமாக்கா, நீங்கள் ஸ்கூல் முடிச்சதோட அதுக்கப்புறம் எங்கேயுமே வெளியே போனதே இல்லைல்ல, வீட்டிலே இருக்கீங்க. ரொம்ப போர் அடிக்கும்ல உங்களுக்கு? ம், ஆமாம் Sandy ஷாலு, ரொம்ப போர் தான் அடிக்கும். என்ன பண்ணுறது, அம்மா எங்கேயுமே வெளியே அனுப்ப மாட்டாங்க. அப்படியே அனுப்புனாலும் கோவிலுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. வாரம் வாரம் கோவிலுக்கு போகணும், பொங்கல் வைக்கணும், சாமி கும்பிடணும், வீட்டு வேலை பார்க்கணும். இதுவே எனக்கு சரியாக இருக்குது. ஸ்கூல் முடித்தேன், அப்புறம் காலேஜ் முடித்தேன், முடிச்சுட்டு ஒர்க்குக்கும் போகல. ரொம்ப கஷ்டம்தான்.
ஏன்க்கா நீங்க பெரியம்மா கிட்ட கேட்டிருக்கலாம்ல? கேட்டா அவங்க அலோ பண்ணிருப்பாங்கல்ல மேபி.
இல்லைம்மா, எனக்கு காலேஜ் போகிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஸ்கூலோடு நிறுத்திடுற மாதிரி இருந்தாங்க. ஆனால் மாப்பிள்ளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணதும் டிகிரி முடிச்சிருக்கணும்னு கேட்டாங்க. அதுக்காக மட்டும்தான் எனக்கு காலேஜ் படிக்க வச்சாங்க. இப்போ காலேஜும் முடிஞ்சிருச்சு. அடுத்து கல்யாணம் தான் மாப்பிள்ளை பார்க்குறாங்க. அது ஏதாவது ஒரு காரணத்தினால தட்டி போகுது, ஜாதகம் சரியில்லை அது இதுன்னு சொல்லிட்டு. அதுக்காக நானும் நிறைய பரிகாரம் பண்ணுறேன், ஆனால் எதுவுமே சரியாகலை. ஆனால் எனக்கு ஆசையே எல்லார மாதிரி நானும் நல்லா வேலைக்கு போயிட்டு பிளேஸ் ஆகணும், ஃப்ரீடமாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு தான். ஆனால் நம்ம வீட்டை பற்றி தான் உங்களுக்கே தெரியுமே. சரிக்கா சரிக்கா, ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களுக்கு கல்யாணம் ஆகும். உங்கள் ஹஸ்பண்டே உங்களுக்கு எல்லா ஃப்ரீடமும் கொடுப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கு மேலே பெரியப்பா பெரியம்மாவை பேசி நம்மளால கன்வின்ஸ் பண்ண முடியாதுல்ல, அதனால தான். ம், ஆமாம் ஷாலு, என் அப்பா அம்மா ரொம்ப நல்லவங்க தான். ஆனால் ரொம்ப கேர் எடுத்துக்கிறேன்ற பேரில் எப்படி சொல்கிறது, என்னோட லைஃப் என்னால் வாழ முடியல, அதுதான்.
சரிக்கா சரிக்கா, ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும், ஓகேவா?
ம், ஓகே ஓகே கவி.
சரி வாங்க, எல்லாரும் உள்ள போலாம்.
டே மச்சான், நான் இங்கே வரத்துக்கு முன்னாடியே நல்லா கூகுளில் இதை பற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். செம்ம ரெஸ்டாரண்ட்ரா. ஏற்காடுல இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டை நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் டாப் ஃப்ளோரில் ஸ்விம்மிங் பூல் இருக்கு மச்சான். ஜாலியாக அங்கேயே சரக்கெல்லாம் கொடுப்பாங்க. செம்மையாக சரக்கு அடிக்கலாம், தண்ணியிலே மிதக்கலாம். டூர் வந்ததுக்கு உருப்படியான ஒரு வேலைன்னா நம்ம அதை தான் பண்ண போகிறோம்.
டே அண்ணா, இவன் பேச்ச மட்டும் நீ கேட்டு எதுனா பண்ண அவ்வளோதான், உன் Sandy உன்னை விட்டு போயிடுவான்.
ஆமா ஆமா, இவன்லாம் வர வர ரொம்ப குடி குடின்னு இருக்கான். இவன் மாதிரி குடிக்கார பையன் கூடலாம் சேரக்கூடாது. பேசுவடா அவனே பேசுவ. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியாம எங்களை தானடி தேடி வரணும், அப்ப இருக்கு. டே மச்சான், உன் வாய் முகூர்த்தம் பழிச்சா உனக்கு கேசு கேஸா பியர் வாங்கி தரேன்டா. எப்படியாவது சாண்டி மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு அதுவே போதும்டா. கேஸ் பியரா? டே அதுக்காகவே அந்த சாண்டியை உனக்காக நான் கரெக்ட் பண்ணி தரேன்டா. என்னது கரெக்ட் பண்ணி தரியா? ஐயோ மச்சான், கரெக்ட் பண்ணி தரேன்னா அந்த கரெக்ட் பண்ணி தரேன் இல்லை மச்சான். உனக்கு வந்து கல்யாணத்துக்கு அவ சம்மதிக்கிற மாதிரி கொண்டு வரேன், அதாவது உங்களை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்ல வந்தேன் மச்சான். டேய் பேசும்போது பார்த்து பேசு. நீ விளையாட்டுக்கே பேசுறதா இருந்தாலும் அது ஏன் சாண்டி, புரியுதா? டே மஞ்சமுடி, சும்மா இருக்க மாட்டியா நீ? அவனே சாண்டி சாண்டின்னு பைத்தியம் பிடிச்சி சுத்திட்டு இருக்கான், இல்லை நீ வேற. மச்சான் நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் ஓகேவா, உன் ஆளை பற்றி யாருமே பேச மாட்டோம். அவளை உன் கூட சேர்த்து வைக்கிறது தான் எங்களுடைய முதல் கடமை. நான் அப்படி மட்டும் I love யூன்னு மட்டும் உனக்கு சொல்லிட்டானா எங்களுக்கு கேஸு கேஸாக நீ பியர் வாங்கி தர, புரியுதா? டே அண்ணா, இவனுங்க பியர் வேணுன்றதுக்காகவே ஒன்று சேர்த்து வச்சிருவானுங்க போல இருக்கே. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து இருடா, இவனுங்க கூட சேர்ந்து நீ எதுனா கூத்தடிச்சு அப்புறம் எல்லாம் கோவிந்தா கோவிந்தா ஆயிடும். ஆமா, நான் கேட்கணும்னு நினச்சேன், உனக்கு இந்த சாண்டி எப்படி தெரியும்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கே மீட் பண்ண, எதனால இவ்வளோ லவ் பண்ணுற? ஏன்னா நீ சும்மா இதோ உன் கூட இருக்கானே இந்த முட்டைக்கண்ணை மஞ்சமுடி, இவனுங்கெல்லாம் என்ன பொண்ணுங்க கிட்ட பேசுறதுக்காக நம்பரு அது இது வாங்கி பேசுவானுங்க. நீ சும்மா என்ன விளையாட்டா இருந்தா கூட யார்கிட்டயோ பேசி நான் பார்த்ததில்ல. அப்படியே பேசினாலும் ஹாய் ஹலோ தான். இந்த அளவுக்கு டீப்பாக லவ் பண்ணுறேன்னு நீ இறங்குறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணுமேடா. எதனால நீ அந்த பொண்ணை இந்த அளவுக்கு லவ் பண்ற?
அதுவாடா தம்பி, சரியா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம பாட்டி வீட்டுக்கும் நம்ம அம்மாக்கும் சண்டை வரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கேன். நம்மளும் அடிக்கடி அந்த ஊருக்கு வந்துட்டு போயிட்டு இருப்போம். அப்பெல்லாம் நான் அவளை பார்ப்பேன்டா, எப்படியும் எதிர்த்த வீடு தானே, பார்ப்பேன். போவா வருவா, ரொம்ப அமைதியா இருப்பா, தேவைப்படுற நேரத்துல மட்டும் பேசுவா. அப்பவே எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஆனா அந்த வயசுல அது காதலான்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் இதே மாதிரி ஒரு டூர் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு உன்னால வர முடியல, நீ அப்பா கூட ஊருக்கு போயிட்ட. நானு, இதோ நம்ம ரமேஷ், அதுக்கப்புறம் மகேஷ், நாங்கெல்லாம் போனோம். பாட்டி கூட வந்திருந்தாங்க எங்க கூட. அதே டூருக்கு தான் சாண்டி, அதுக்கப்புறம் கவி வந்திருந்தா, ஷாலுவும் வரலன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டூர் போயிருந்தப்போ அப்பாவை கூட ஃப்ரெண்டாகலாம் சான்ஸ் கிடைச்சிச்சு. ஃப்ரெண்டானோம், ஜாலியாக பேசினோம், விளையாடிட்டோம். அப்படி இருக்கப்போ ஒரு நாள் தெரியாம நான் ரோடு கிராஸ் பண்றப்போ கொஞ்சத்துல ஒரு லாரி என்னை இடிச்சு நான் செத்து போயிருப்பேன். அவதான் டக்குன்னு என் கையை பிடிச்சி இழுத்து என்னை காப்பாத்தி விட்டா. அப்போ எனக்கு அவ மேல ஃபீலிங்ஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சுடா. அப்பவே நான் அவகிட்ட இதை பத்தி கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு இருக்க மாதிரி ஃபீலிங்ஸ் அவளுக்கும் என்கிட்ட இருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தேன். ஆனா அப்ப சின்ன வயசு இல்லையா, எனக்கு அது கேட்கறதுக்கும் ரொம்ப கூச்சமா இருந்தது. அதனால நான் அது ஒரு புதிர் மாதிரி அவகிட்ட கேட்டேன், அவ புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன். ஆ, புதிரா? என்ன புதிரு?
மச்சான் மச்சான் இதுக்கப்புறம் நான் சொல்றேன்டா.
டே முட்டக்கண்ணா ரமேஷ், வேணா, என் ஸ்டோரி நானே சொல்றேன்.
ஆ ஆ, ஆ என்ன மச்சான் உன் ஸ்டோரியா? டே பேருக்கு தாண்டா அது உன்னோட ஸ்டோரி. அதுல எல்லா இடத்துலயும் பாதிக்கப்பட்டது நான் தான் சொல்லுவேன்.
அப்படி என்னடா ஆச்சு?
ம் அது சொல்லணும்னா நம்ம பிளாஷ்பேக்கு போனோம் மச்சான்.
டே ஆல்ரெடி கதை ரொம்ப பெண்டிங்ல இருக்குடா, பிளாஷ்பேக்குக்கெல்லாம் போவாதடா, ஒரே வார்த்தையிலே சொல்லி முடிடா.
அப்போ நான் சொல்றேன்,
டே மகேஷ்,
நீ சும்மா இரு மச்சான், உனக்கு தெரியும்ல என்னை பத்தி.
டே யாராவது சொல்லி தொலைங்கடா, கொசு வேற கடிக்குது, ரெஸ்டாரண்ட் உள்ள போலாம்.
மச்சான் நானே சொல்றேன்டா. அதான் நம்ம ஆனந்துக்கு Sandy மேல லவ் வந்துடுச்சு. தலைவருக்கு அது எப்படி அந்த பொண்ணுகிட்ட சொல்லணும்னு தெரியல. முதல்ல என்ன பண்ணாரு, லெட்டர் எழுதினாரு. லெட்டர் எழுதி அந்த புள்ள உட்கார்ற சீட்ல வச்சாரு. அது என்னாச்சு, அங்க வந்த ஒரு பாட்டி விபூதி மடிக்க பேப்பர் இல்லைன்னு அதை கிழிச்சு மடிச்சிடுச்சு. பிளான் 1 போச்சா?
என்னது, விபூதிக்காக பிரிச்சுச்சா அந்த பேப்பரை? அது கூட படிக்கல அந்த பாட்டி.
ஆமா மச்சான், அந்த பாட்டிக்கு படிக்க தெரியாது போல. அதுக்கு அடுத்தது மச்சான் இன்னொரு பிளான் போட்டான். அது இன்னும் பங்கம். டைரக்டா போயிட்டு Sandy கிட்ட, நான் இந்த மாதிரி ஃபேஸ்புக் யூஸ் பண்றேன், எனக்கு ஃப்ரெண்ட் லிஸ்டே யாரும் அவ்வளோவோ இல்லை, நீ என் ஃப்ரெண்டு தானே, உன்னோட ஐடி கொடு, நான் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் விடுறேன் அப்படின்னு நினைச்சாப்புல. அப்படியே மெசேஜ் பண்ணி கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, Sandy கிட்ட அப்போ போனே கிடையாது. ஐயோ மச்சான்,
ஐயோ அண்ணா, என்னடா இப்படி எல்லாம் பல்ப்பு வாங்குற?
அதனால அந்த பிளானும் ஃபிளாப் ஆயிடுச்சா. அப்புறம்
அந்த அப்புறம் நொப்புறம்லாம் நான் சொல்லிக்கிறேன் இதுக்கு மேல. அப்புறம் ஃபைனலா நான் ஒரு புதிர் மாதிரி கேட்டேன்டா அந்த பொண்ணுகிட்ட. அவளுக்கும் அது புரிஞ்சுது. ஆனா அவ பதில் சொல்றதுக்குள்ள இதாயிடுச்சு. எதாயிடுச்சு? என்ன புதிர் போட்ட?
அதுவா, அது நான் ரொம்ப யோசிச்சு சொன்னேன்டா, இப்ப ஞாபகம் இல்ல. டே டே மச்சான் ஆனந்து மழுப்பாதடா, நீ என்ன சொன்னேன்னு எனக்கு இன்னும் காதுல கேட்டுட்டு இருக்கு. சத்தியமா இப்படி ஒரு மொக்க ப்ரொபோசல் நான் பார்த்ததே இல்லை மச்சான்.
அப்படி என்னடா சொன்னா?
அதாவது எப்படி சொன்னான் தெரியுமா,
Sandy Sandy, இப்போ உன்னோட அம்மா எனக்கு அத்தை, உன்னோட அப்பா எனக்கு மாமா, என்னோட அம்மா உனக்கு மாமியார், என்னோட அப்பா உனக்கு மாமனார், அப்ப நான் உனக்கு என்ன வேணும் அப்படி கேட்டான்.
அடப்பாவி, ஏன்டா லவ் ப்ரப்போசலே பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா கல்யாணத்துக்கு போயிட்டியா? ஆ.
டேய், அப்ப எனக்கு சின்ன வயசுடா, எப்படி பேசணும் சரியா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. ஏதோ அவ கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா பேசுறாளேன்னு கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸா பேசிட்டேன்.
இருந்தாலும் இது ரொம்ப டூ மச்டா அண்ணா. சரி, அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு சொல்லு.
அது இதை விட ரொம்ப காமெடி. பேபேன்னு முழிச்சிட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு. டேய் வாய மூடு, அப்படிலாம் இல்லை. நான் சொன்னதுமே அவளுக்கு புரிஞ்சிச்சுடா. அவ அதுக்கான பதில் என்கிட்ட சொல்ல வந்தா, அதுக்குள்ள வண்டி கிளம்பிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி போயிட்டோம். அதோட வீட்டுக்கு வந்து இறங்குனது தான், சரியா பேச முடியல. வந்ததும் பாட்டிக்கும் அம்மாக்கும் சண்டை. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டோம். மறுபடியும் இந்த ஊர் பக்கமும் வர முடியல. அவ மொபைல் நம்பரும் என்கிட்ட இல்லை, அவ ஃபேஸ்புக் ஐடியும் என்கிட்ட இல்லை. மொத்தத்துல அவகிட்ட ஃபோனே இல்லை முதல்ல. அப்புறம் எப்படி என்னால் அவளை காண்டாக்ட் பண்ண முடியும்? இந்த பிரச்சனைனால நம்மளும் ஊர் பக்கமே வரல. இருந்தாலும் மனசுல அவ எனக்காக காத்துட்டே இருப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது.
அது எப்படியோ வீண் போகாம ஆயிடுச்சு. எனக்கு நம்பிக்கை இருக்கு விஜய், கண்டிப்பா என் Sandy என்னை லவ் பண்றா. நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன்டா, அவ என்னை கவனிக்கிறது, அவ என்னை பார்க்குற விதம் எல்லாமே கண்டிப்பா அதெல்லாம் சொல்லுது அவ என்னை லவ் பண்றான்னு தான். சரிடா அண்ணா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். முதல்ல இப்போ வா ரெஸ்டாரண்ட்க்கு போகலாம். உள்ளே போயிட்டு நமக்கு தேவைப்படுற ரூமை எடுத்துக்கிட்டு முதல்ல ஃப்ரெஷ்அப் ஆகணும். உடம்பெல்லாம் செம்ம டயர்டாக இருக்கு.
ஆமா மச்சான், நானும் மேலே போய் அந்த ஸ்விம்மிங் பூல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரணும். வாங்க போகலாம்.